மத்தவங்க எல்லாருமே சின்ன வயசுல அம்மாவா பார்ப்பாங்க, ஒரு வயசு தாண்டி அவளே மகளா பார்ப்பாங்க. ஆனா அவ மட்டும் இளமையா இருப்பா. சித்திரை அப்படின்னாலே குதிரை மேல வரக்கூடிய மூன்று அழகர்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது என்ன, அழகா அழகர் ஆத்துல இறங்குற வைபவம், அங்க அவருமே குதிரையில வருவார்.
கூட.
நான் ஆறு மாசம் ராணியா இருப்பேன், அடுத்த ஆறு மாசம் உங்களுக்கு பட்டாபிஷேகம். பொய்யாக வைக்கப்பட்ட லிங்கத்தை உடைக்கிறாங்க உண்மைன்னு.
ஓ சரி,
இன்னைக்கு நீங்க மதுரை யார் போனாலும் அந்த இடத்துல பிரகாரத்துல அந்த உடைக்கப்பட்ட லிங்கம் இன்னும் இருக்கு.
இருக்கு.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அம்பாள் ஆட்சி. ஆவணில மறுபடியும் சுவாமியே முடிசூட்டிண்டு மன்னராயிடுவார். அவர் எட்டு மாச ஆட்சி.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். மதுரைனாலே மதுரை மீனாட்சி அம்மன் தான். மீனாட்சி அம்மன் மதுரையாளும் எங்கள் அரசி அப்படின்னு இன்னைக்கும் மதுரை மக்கள் மதுரை மீனாட்சியை மட்டும்தான் அவங்களோட அரசியா ஏத்து ரொம்ப சிறப்பா அவங்களோட திருக்கல்யாணத்தை கொண்டாடுவாங்க. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பத்தியும் அந்த சிறப்பு பத்தியும் நிறைய விஷயங்கள் பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், மதுரைன்னு சொன்னாலே மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் தான். எல்லாருக்கும் திருக்கல்யாணம் பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும். ஒவ்வொரு நாளும் அம்பாளும் நம்ம சாமியும் வந்துட்டு ஒவ்வொரு வாகனத்துல எழுந்தருளுவாங்க. ஸோ சிறப்பாட்டு வந்து ரிஷப வாகனம், தங்க ரிஷப வாகனம், வெள்ளி ரிஷப வாகனம்னு சொல்றாங்கல்ல, இதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
கண்டிப்பா. ஆஹ் பெண்கள் ஆஹ் பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னாலே எல்லார் மனசுலயும் முதல்ல நினைவுக்கு வர்றது மதுரை தான்.
வர்றது மதுரை தான்.
வீட்டுல கொஞ்சம் ஏதாவது பெண்களுடைய கை ஓங்கி இருந்தாலும் என்ன வீட்டுல மதுரை ஆட்சியா?
மீனாட்சி ஆச்சியா அப்படி கேட்பாங்க.
ஆஹ் எந்த அளவு மதுரை மக்கள் இருப்பாங்கன்னா, மதுரை மக்கள் எல்லாம் தலை வணங்குறம்பா. அந்த இடத்துக்கு போனாலே அவங்க வீட்டு மகள் யாருன்னா மீனாட்சி. அவளுடைய வயசு மட்டும் மாறவே மாறாது. மத்தவங்க எல்லாருமே சின்ன வயசுல அம்மாவா பார்ப்பாங்க, ஒரு வயசு தாண்டி அவளே மகளா பார்ப்பாங்க. ஆனா அவ மட்டும் இளமையா இருப்பா. மதுரை அப்படின்னாலே மீனாட்சி அங்க மகாராணி.
மீனாட்சி
ஆனா உண்மையில தெரியுமா, அவ நாலு மாசம்தான் ஆட்சியில இருக்கா.
அப்படியா?
பன்னெண்டு மாசத்துல அம்மா, அதாவது மதுரை மீனாட்சி தான் சொல்றேன், அம்மாவோட ஆட்சி நாலு மாசம், ஐயாவின் ஆட்சி தான் எட்டு மாசம்.
ம் சரி சரி.
இதை பத்தின நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு, நம்ம ஒவ்வொன்னா பேசலாம். சித்திரை அப்படின்னாலே குதிரை மேல வரக்கூடிய மூன்று அழகர்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். மதுரை மீனாட்சி பெரிய மகாராணி அழகி. சுந்தரேச பெருமான் பாண்டிய நாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, மதுரை தான் பிரதான பாண்டிய நாடு.
ஆமா, பாண்டிய நாடு.
அங்க குதிரை மேல வந்து குதிரை வியாபாரியா வர்றார்.
ம் சரி.
அடுத்தது திருமால் பரிமேல் அழகர் அப்படின்னு சொல்லனா, அதாவது என்ன, அழகா அழகர் ஆத்துல இறங்குற வைபவம், அங்க அவருமே குதிரையில வருவார். இன்னொரு விஷயம், மீனாட்சியும் அழகு, சுந்தரேச பெருமான் சுந்தரம் அப்படின்னாலே அழகு.
சுந்தரேஸ்வரரும் அழகு அழகுதான்.
பொதுவா சிவபெருமான் லிங்க சாம்பல் பூசிட்டு இருப்பார். ஆனா அவர் ரொம்ப அழகா இருக்கிற இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை.
மதுரை.
அங்கதான் மாப்பிள்ளையா சுந்தரேச பெருமானா வர்றார். பெருமாள் பேரு அழகர்னே சொல்றோம். மூலஸ்தான பெருமாள் பேரு சுந்தரராஜ பெருமாள். மதுரைன்னு சொல்லும் பொழுது நீங்க கேட்டது மீனாட்சியை பத்தி தான். ஆனா சைவம் வைணவம்னு ஒரு ஒரு கண்ணா அதை பத்தி ரெண்டு பேரை பத்தியும் நான் பேசிட்டு போற மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல சித்திரை அப்படின்னாலே சித்திரை வைபவம் மீனாட்சி தானே ஞாபகத்துக்கு வரா. ஒரு காலத்துல சித்திரையில எல்லாம் நடக்கல மீனாட்சி கல்யாணம்.
ம் அப்போ எந்த மாசத்துல நடந்துச்சு?
முதல்ல ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறா இல்லையா மீனாட்சி. இந்த விழாக்கள் பிரம்ம உற்சவம் வருது இல்லையா, அதுல எட்டாவது நாள் அம்பாளுக்கு வந்து முடி சூட்டுவாங்க, அவ அரசியா மாறுறா. ஒன்பதாவது நாள் திக் விஜயம்னு ஒவ்வொரு திக்கா போய் எட்டு திக்கு பாலகர்களை ஜெயிச்சுட்டு நிறைவா கைலாயத்துக்கு போய் சுவாமி கிட்ட போர் பண்ண போறா. அங்கதான் முதல் முதல்ல சுவாமியை பார்த்து நாணமுற்று வர அடுத்த நாள் கல்யாணம். இதுதான் உற்சவத்தினுடைய வரிசை. இந்த ஆட்சி பொறுப்பு அவளுக்கு சித்திரை மாதத்திற்கு மாற்றியது யாருன்னு பாத்தீங்கன்னா திருமலை மன்னன். முதல் முதல்ல அரசியா இருக்கும் பொழுது அவளுக்கு மட்டுமே முழு ஆட்சி பொறுப்பு இருக்கு. நான் நிறைய ஆலயங்கள்ல சொற்பொழிவு பண்ணும் பொழுது மீனாட்சி பத்தி ரொம்ப பெருமையா சொல்றது உண்டு. என்ன அப்படின்னா, இங்கிலாந்துல இன்னும் அரசி தானே ஆட்சியில இருக்காங்க, இங்கிலாந்து குவீன் தான்.
ஆமா, இங்கிலாந்து.
அங்க இன்னைக்கு பார்த்தாலும் அரசர் பின்னாடி பாவம் நின்னுட்டே இருப்பார்.
ம்
வயசானாலும் சரி, ராணியை விட வயசுல அவர் பெரியவர்னாலும் சரி, அவர் பின்னாடி நிக்கணும். ஆனா மீனாட்சி அரசி, அப்ப பெண்களுக்கு ஆணவம் வந்துருமோனா கிடையாது. அவளை மாதிரி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அரசாட்சிக்காகட்டும் எல்லாத்துக்கும் ஆகட்டும் கிடையாது. ஏன் சுவாமிய கல்யாணம் பண்ணிண்ட உடனே நீங்க என்னைக்கும் என் பின்னாடி நிக்கணும்னு சொல்லல.
கூட
நான் ஆறு மாசம் ராணியா இருப்பேன், அடுத்த ஆறு மாசம் உங்களுக்கு பட்டாபிஷேகம், நீங்க ஆறு மாசம் ராஜாவா இருக்கணும். ஈக்குவலா ஆச்சா? அவளுடைய ஒரு வருஷத்து முழு ஆட்சிய முதல் தடவை ஆறு ஆறா பிரிச்சு.
ஆறு ஆறா பிரிச்சுட்டாங்க.
அந்த காலத்துல படையெடுப்புகள் நிறைய இருந்தது. அப்படி படையெடுப்புகள்லாம் இருக்கும் பொழுது சுவாமி சிலையை உடைச்சிடக்கூடாது அப்படின்ற முகலாய மன்னர் ஒருத்தர் படையெடுத்து வரார்னு கேள்விப்படும் பொழுது அங்க இருந்த சிவபக்தர்கள் இன்று இருக்கக்கூடிய சுந்தரேச பெருமானுடைய லிங்க திருமேனிக்கு முன்னாடி ஒரு நாள் அழுது, இனிமே உங்களை பாக்குறது எப்பன்னு தெரியாது, என்னுடைய காலத்துக்கு என்னுடைய பொறுப்பு உங்களை பாதுகாக்கணும், அப்பேற்பட்ட பழமையான மூர்த்தம் நீங்க அப்படின்னு அழுது முழுக்க பூக்கள் எல்லாம் வச்சு அவர் மேல சந்தனம் வச்சு, ஏன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் பிடிக்கும், குளிர்ச்சி பிடிக்கும், நெருப்பு மாதிரி இல்ல அவரு, அதனால சந்தனம் குளிர்ச்சி அதெல்லாம் வச்சு ஒரு சுவர் கட்டி பொய்யான ஒரு லிங்கத்தை வெளியில வைக்கிறாங்க. அவங்க நினைச்சது மாதிரியே படையெடுப்புல வந்து பொய்யாக வைக்கப்பட்ட லிங்கத்தை உடைக்கிறாங்க உண்மைன்னு.
ஓ சரி,
இன்னைக்கு நீங்க மதுரை யார் போனாலும் அந்த இடத்துல பிரகாரத்துல அந்த உடைக்கப்பட்ட லிங்கம் இன்னும் இருக்கு.
இருக்கு.
அவங்க காலம் முடிஞ்சிருது. ஒரு குழு இத பண்றாங்க, சிவாச்சாரியர்கள் இல்ல அன்னைக்கு கோயில்ல இருந்த ஒரு அறங்காவலர்கள்லாம் சேர்ந்து பண்ணிருப்பாங்க.
அந்த சிவாச்சாரியார்கள்.
கொஞ்ச நாள் அவர்களால மறுபடியும் அந்த சுவரை உடைக்க முடியல. ஏன்னா சுவரை உடைச்சா திருப்பியும் படையெடுப்பு விட்டுடுறாங்க. அவங்க காலத்துக்கு பிறகு நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு யார் மூலமாகவோ அந்த அந்நிய படையெடுப்பு பயம் நீங்கி இதுக்குள்ள உண்மையான மூர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சு உடைச்சாங்களாம். சந்தன மனம் மாறலே.
நான் அந்த ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி என்ன
முன்னாடி சுமார் ஐம்பது வருடம், ஐம்பது நான் முழுமையா சொல்லல, தோராயமா ஐம்பதுன்னு ஐம்பது வருடங்கள் கிட்டத்தட்ட இருக்கும். அதை உடைச்சு பார்த்தா சந்தன மனத்தோட இருந்தாராம் சிவபெருமான். இதோ சந்தனம் மணக்குது அப்படின்னு முருகருக்கு வர பாடல் சுந்தரேச பெருமான் வாழ்ந்து காண்பித்தது. இப்படி படையெடுப்பு வரும் பொழுது பொதுவா நமக்குள்ள ஒத்துமை இல்லைன்னா தான் இன்னொருத்தர் வருவாங்க. அதனால திருமலை மன்னன் அவருடைய காலத்துல அவர் என்ன முடிவு பண்ணாரு, சைவர்கள் வைணவர்கள்னு அங்கேயே கொஞ்சம் வேறுபாடு இருந்தது. மதுரை முழுக்க சைவர்கள், அழகர் பெருமாள் இருக்கிற இடத்துல வைணவர்கள், இந்த துவேஷம் இருக்கக்கூடாது. திருமணம் முடிஞ்ச உடனே பெருமாளை மதுரைக்கு வர வைக்கணும். அப்ப எதிர்கொள் சேவைன்னு மதுரையில இருக்கிற சைவர்கள் எல்லாம் வரவேற்கணும். உண்மையா பெருமாள் எதனால வரார்னா, மண்டூக ரிஷின்னு ஒரு ரிஷி வைகை ஆத்துல தவளையா இருந்து பெருமாளை வென்றார். அவருக்கு வரம் கொடுக்க எழுந்தருளுகின்றார். ஆனா கதையை கொஞ்சம் மாத்திட்டாங்க. சாமி கல்யாணத்துக்கு வராரு, அம்பாள் கல்யாணம் அதுவா மாத்தப்பட்டுடுச்சு.
மெயினா அவர் கல்யாணத்துக்கு வரல.
இந்த போய் நல்லது தானே, பரவாயில்ல.
ஓகே.
மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றதாகவும் அவர் அப்படியே கொஞ்சம் தாமதமா வந்து கோயிலை நெருங்கும் பொழுது திருமணம் முடிஞ்சது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கோவப்பட்டு ஆத்துல இறங்கின மாதிரியான ஒரு வரலாறு, திரிக்கப்பட்ட வரலாறு. ஆனா உண்மையா அவர் வரம் கொடுக்க வரார். ஆனா இந்த வரலாறு கொஞ்சம் திரிக்கப்பட்டாலும் இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அழகர் பெருமாள் வரார், அவரை சைவர்கள் எதிர்கொள்ளணும்னு. அன்னைக்கு அந்த காட்சி பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரிஷப கொடி, ஒரு பக்கம் கருட கொடி. இங்க அப்படியே திருமண் வச்சுட்டு வருவாங்க கொஞ்சம் பேர், இங்க அங்க அப்படியே அழகா திருநீர் பூசிட்டு வருவாங்க. அப்படியே சைவ வைணவ சங்கமம். இதை செய்யணும்னு என்ன பண்ணிட்டார் திருமலை மன்னன், அம்பாளுடைய ஆறு ஆறு மாதம் இருக்குல்ல, யாராவது ஒருத்தரதை குறைக்கணும். திருமாலுடைய சித்திரை விழால கை வைக்கல, சுந்தரேசர் ஆவணி விழாலையும் கை வைக்கல. நான் சொல்றேன் அரசி அரசின்னு நம்ம நினைச்சிடுறோம், ஆனா அவ விட்டு கொடுத்ததை பாருங்க. அவளுடைய பட்டாபிஷேகத்தை அப்படியே சித்திரையில மாத்திட்டார். அப்ப அவளுடைய பட்டாபிஷேகம், திக்விஜயம், திருமணம் எல்லாம் சித்திரையில வந்ததால அம்பாளுக்கு இப்ப நாலு மாசம் தான் ஆட்சி. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அம்பாள் ஆட்சி. ஆவணில மறுபடியும் சுவாமியே முடி சூட்டிண்டு மன்னராயிடுவார். அவர் எட்டு மாசம் ஆட்சி. ஆனாலும் பாருங்களேன், மதுரை அப்படின்னா என்ன வருது?
மீனாட்சி அம்மன் தான்.
மீனாட்சி. நீங்க ரிஷப வாகனம் பத்தி கேட்டீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விழா, ஒவ்வொரு வாகனங்கள், அந்தந்த வாகனங்களை பத்தி சொல்லிண்டே போலாம். கைலாய பர்வதம்னு ஒரு வாகனம். அப்படியே கைலாய காட்சியில எப்படி இருப்பாங்க, கைலாயத்துல போய் இந்த காட்சியை பார்க்க வேண்டாம்.
பார்க்க முடியாது.
தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீ எந்த நாட்டுக்கு வேணாலும் அரசராரு, ஆனா நீ எந்த ஊர்க்காரர்? பாண்டிய நாட்டுக்காரர். அதான் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு மாணிக்க வாசகருடைய வரி. அப்ப சிவபெருமான் நடந்து நடந்து பலருக்கும் சேவை செய்து அப்படி வாழ்ந்த இடம், அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் நடந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மதுரை மண். அதனால நிறைய வாகனங்கள் இருக்கு. கைலாய பர்வதம்னு கைலாயத்துல போய் கைலாய மலைக்கு மேல இருக்கிற இறைவனை பார்க்க வேண்டாம். மதுரையில வந்து கைலாய பர்வதம் மீது வரக்கூடிய இறைவனையும் இறைவியும் பார்த்தாலே கைலாய காட்சி வரும். அது மாதிரி அந்த வாகனம். ஒவ்வொரு வாகனத்தை பத்தி நிறைய சொல்லலாம். குறிப்பா ரிஷபம் கேட்டீங்க. ரிஷபம் தங்க ரிஷபம், வெள்ளி ரிஷபம் இதெல்லாம் இருந்தாலும் பொதுவா ரிஷபம் அப்படின்றது சிவபெருமானுடையது வெள்ளை நிறம்.
வெள்ளி ரிஷபம்,
ஏன் வெள்ளை நிறம்? அந்த ரிஷபம் வேற யாரும் இல்லை, நாம தான். நம்ம ஆன்மாவை தூய்மையா வச்சுட்டோம்னா வெள்ளையா ஆயிடும்ல. தூய்மைக்கான நிறம் வெள்ளை.
வெண்மைதான்.
அப்ப அந்த வெள்ளை அது நம்முடைய தூய்மையான மனம். அந்த ரிஷபம் நாம. அப்ப தூய்மையான உள்ளம் கொண்ட ரிஷபமா இருந்தா சுவாமி என் மேலேயும் ஏறி உட்காருவார். அதுதான் வெள்ளி விடை வாகனம். இன்னும் சொல்ல போனா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு சொல்லக்கூடிய சிவபக்தர்களுக்கு நிறைய இடங்கள்ல சிவபெருமானும் பார்வதியும் ரிஷபாரூடர்னு பேரு. அந்த காட்சியா தான் வந்திருக்காங்க. வரும்பொழுது ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கலாம். இதோ பைக் எடுத்துன்னு வரா மாதிரி எப்பவுமே ரிஷபத்து மேல வந்து ரிஷபாரூடர்ன்ற காட்சி விசேஷ காட்சி. அதனால்தான் இன்னைக்கும் எல்லா கோயில் பிரதோஷங்களையும் ரிஷபத்து மேலதான் பிரதோஷ மூர்த்திகள் வருவாங்க. சம்பந்தர் இதை பாடும் பொழுது கூட தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். விடைமேல் ஏறி வந்தார். அவங்க அப்பா கிட்ட அடையாளம் சொல்றாரு. சின்ன குழந்தை பால் கொடுத்தது யாரு தெரியல, ஆனா அம்பாளும் சுவாமி தான் வந்து ஞானப்பால் கொடுத்தாங்க. யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கும் பொழுது தோடு உடைய செவியன். தோடு பெண்கள் அணிவது, செவியன்றது ஒரு ஆணை குறிக்கிறது. அப்ப அர்த்தநாரியா வந்தாங்க. விடை ஏறி எப்படி வந்தாங்கன்னா ஒரு ரிஷபத்து மேல வந்தாங்கப்பா. அப்ப சுவாமியையும் ரிஷபத்தையும் பிரிக்கவே முடியாது. அப்படின்னா என்ன? தூய்மையான ஆன்மா கொண்ட பக்தர்களையும் இறைவனையும் பிரிக்க முடியாது. அதுதான் ரிஷபவாகனம்.
குறிப்பா இந்த ரிஷப வாகனத்தை பக்தர்கள் பார்க்கறதுனால என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு? குறிப்பாக ரிஷபத்துக்கு
பிறவி கிடையாது, அடுத்த பிறவி கிடையாது.
முக்தி அடைஞ்சிடலாம்.
இப்போ நல்லா இருக்கணும், பிறவியும் கூடாது. அடுத்த பிறவில நான் எங்கேயா சவுத் ஆப்பிரிக்கா இல்லைன்னா அமேசான் காட்டுல எல்லாம் பிறந்து சிவனே தெரியாம வளர்ந்தா அது ஒரு வாழ்க்கை இல்லை இல்லையா? இந்த சிவத்தை அனுபவிக்கும் ஆன்மா இதோட சிவத்தோட கலக்கணும். அதுதான் ரிஷப வாகனம். அந்த ரிஷப மாதிரி நான் ஆயிட்டா என் மேல இறைவன் வருவார், இறைவன் அவருடைய திருவடியில நான் இருப்பேன். அப்படியே இரண்டல சங்கமம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஆகக்கூடிய விஷயம்.
இன்னொரு விஷயம் நிறைவா, கோயிலுக்கு போனா நந்திக்கு குறுக்க போகாதன்னுவாங்க. சிவன் நந்தி குறுக்க போகாதன்னுவாங்க.
ஆமா, கொடுக்க போகும்.
ஏன்? அது தூய்மையான ஆன்மா மட்டுமல்ல, தர்மம், அறம், நான்கு கால்களை கொண்ட அறம். சுவாமியையும் அறத்தையும் பிரிக்கவே முடியாது. தர்மமும் இறைவனும் ஒண்ணு. அதுக்கு நடுவுல போற உரிமை யாருக்குமே கிடையாது. நீ என்ன நடுவுல போற? இறைவனும் தர்மமும் பார்த்துட்டே இருக்கும். அததான் நந்திக்கும் சுவாமிக்கும் குறுக்க போகாத. சின்ன சின்ன விஷயம் கோயில்ல நடக்கிறது எல்லாமே பேருண்மைகள்.
நீங்க இப்போ நந்தி பத்தி சொன்னீங்க. ஏழாவது நாள் வந்து நந்திகேஸ்வரர் யாழி வாகனத்தையும் வந்து அம்பாளும் ஈசனும் வந்து காட்சி தருவாங்க இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
அதாவது ரிஷபம், நந்தி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நந்திகேசர் ஆஹ் இது வந்து ஒரு விதமான பதவி. எப்படி சண்டேச நாயனார்னு சொன்னாலும் அது சண்டேச பதவி. ஒரு பதவின்னு இருக்கும் இல்லையா, அந்த பதவிக்கு வரணும்னா தூய்மையான ஒரு ஆன்மா யாராலும் வர முடியும். அதுல அதிகார நந்தி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனுக்கான தொண்டர், அணுக்க தொண்டர், முதன்மையான தொண்டர். அவர் தான் ஃபுல் அட்மினிஸ்ட்ரேஷன். அவருக்கு தான் அதிகார நந்தி. யாருக்கு அதிகாரம்னு பேர் வைப்போம்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட பவர் இருந்தா அதிகாரம். அப்ப அதிகார நந்தினா யாரு? இந்த ரிஷப முகத்தோட இருக்கக்கூடிய அந்த நந்தி தான். அப்ப அவர் யாருன்னா அவர் தான் முதல் குருவாம். ஏன் முதல் குரு? சுவாமியும் அம்பாளும் எது தர்மம், எப்படி வாழணும், எப்படியெல்லாம் இருந்தா என்கிட்ட வர முடியும்னு சொன்னத அவர் தான் நமக்கு ஒரு மெசஞ்சர் மாதிரி வந்து சொல்றார். அதனால நமக்கான முதல் குரு அதிகார நந்தி. குரு தரிசனம் கிடைச்சா இறைவனுடைய தரிசனம், குரு அருள் திரு அருள் அப்படின்வாங்க. இப்ப நந்தியினுடைய தரிசனம் குருவா நினைச்சு பார்த்தோம்னா அப்படியே அதுக்கு மேல சுவாமி தரிசனம் உடனே கிடைச்சிடும். அதனால சுவாமி கிட்ட நமக்கு அழைச்சுண்டு போற முதல் குரு யாருன்னா அதிகார நந்தி.
நந்தி.
இதுவும் ஒரு வாகனம், ரிஷபமா வராரு அதிகார நந்தி. இது மாதிரி ஒவ்வொரு வாகனங்களும் ஒரு அலங்காரமான விஷயம் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் பொருள்கள் உண்டு. சித்திரை அப்படின்னாலே சுந்தரேசரும் மீனாட்சியும் ஒவ்வொரு வீதிகளா மதுரை முழுக்க வருவாங்க. குழந்தைகள்லாம் மீனாட்சி மாதிரி வரக்கூடிய அந்த அழகு காட்சியை பார்த்துட்டே இருக்கலாம். அதனால இந்த தருணத்துல சித்திரை மாதத்துல மீனாட்சி அருளும் சுந்தரேச பெருமான் அருளும், அவங்க தானே இன்னும் அரசன் அரசியா மதுரையை மட்டும் இல்ல இந்த உலகத்தையே வழி நடத்துறாங்க. அவங்க அருள் எல்லாருக்கும் கிடைச்சு ரொம்பவே வளத்தோட நம்ம எல்லாம் வாழ்வோம்.